நான் ஷாஃபி பள்ளியில் ஃபஜிர் தொழுகை தொழும்போது இரண்டாவது அக்காத்தில் குனுத் ஓதி இமாம் ஓதுகிறார் நான் அப்போது என்ன செய்வது ஷாஃபி பள்ளி போனால் இமாம் ஃபஜரை குணத்துவத்தான் செய்வார் என்னால் அவர் ஷாஃபி முறையில் தொழுகை நடத்தக்கூடியவர் அப்ப அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ற என்று கேட்டால் நம்ம குணத்து ஓத முடியாது ஏனென்றால் நம்ம

பொதுவாக குணத்தை அவர்கள் அனுமதித்திருக்கிறார்கள் அப்ப அந்த நேரத்தில் நாம் என்ன செய்வது கேட்டால் நம்ம கையை விட்டுட்டு நிற்க வேண்டியது குணத்துக்கு ஆமீன் சொல்லவோ அல்லது குணத்துக்கு கை தூக்கவோ கூடாது கையை விட்டுட்டு நிற்க வேண்டியது ஆனால் அந்த இமாமுக்கு பின்னால் நம்ம தொழலாம் இப்ப நிறைய எல்லா இடமும் சுண்ணா அடிப்படையில் மஸ்ஜித் கிடையாது நிறைய பேர் நம்முடைய சகோதரிகள் இந்த சுபோ தொழுகையில் சோம்பறிகளாக மாறினதுக்கு ஒரு காரணம் இந்த குணத்துற சாட்டு தான் தொலை தொலை பழகினதே ரொம்ப கஷ்டப்பட்டு போய் வந்து கொண்டிருக்கும் போது இந்த சட்டத்தை சொல்லி பின்னால் தொழக்கூடாது மாமக்கு பின்னால சொல்லக்கூடாது பள்ளி போடுறது என்ன வீட்டை தரு வீட்டை மணி இருந்தது அவருக்கு வீட்டை தான் தெரியும் நிறைய பேர் ஃபஜரை மிஸ் பண்றதுக்கு ஒரு அல்லாவுடைய ஒரு பாதுகாப்பு யார் ஒரு ஃபஜ்ர ஜமாத்தோடு தொழுகிறாரோ அவர் அல்லாஹுடைய ஜிம்மத்தில் இருக்கிறார் பொறுப்பில் இருக்கிறார் என்று சொல்லாலே சொன்னார்கள் அதெல்லாம் விளக்குற நிலை ஏற்பட்டிருக்கிறது எனவே சுண்ணா அடிப்படையில் தொழக்கூடிய பள்ளி இருந்தால் அந்த பள்ளிக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் கொஞ்சம் தூரம் இருந்தாலும் பரவாயில்ல நடந்து போய்வாங்க வாங்க வாகனத்துல வாகனத்தில் போய் நிறைய நன்மை கிடைக்கும் அப்படி இல்லாத ஒரு நிலை வந்தால் அந்த பள்ளிக்கு போய் இ பின்னால் நின்று தொழுங்க குணத்து டைம்ல கைய விட்டுட்டு இருக்கீங்க கை தப்பு தானே இல்லாததுக்கே கை வைத்தனும் பாவம் சொல்லல நினைதான் சுண்ணாவுக்கு மாற்றம் அது قد حاز من دنياه حفظا للكتاب فلتخبروا من بعدكم من زاركم أن العطايا حفظ عين واكتساب